இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியாகவும் சுவையாகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். இது நறுக்கிய கொண்டைக்கடலை வச்சு செய்ய போகிற ஒரு நார் சத்து நிறைஞ்ச ரெசிபி. இதுக்கு நாம் முதல்ல நல்லா நறுக்கிய கொண்டைக்கடலையை எடுத்துக்கலாம். அது கூடவே நறுக்கி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், பொடியாக நறுக்கியிருக்க கேரட், தேவைக்கேற்ப மிளகுத்தூள், உப்பு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். இப்போது தோசைக்கல் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் தோசை ஊற்றுற மாதிரி இந்த மிக்ஸை போட்டு எடுத்துக்கலாம். கேரட்டுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச காய்கறி ஏதாவது இருந்தால் அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் இது நல்லா வேகும். நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு தட்டில் போட்டுடலாம். வெறும் அஞ்சே நிமிஷத்தில் ஹெல்த்தியான கொண்டைக்கடலை ரெசிபி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்த்தியான ரெசிபிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.